மிடுக்கா ஒரு உயர் ஜாதியை சார்ந்த ஒருத்தர் பேசுவது போலையும், அந்த உயர் ஜாதியை சார்ந்தவர் ஒரு வில்லன் போன்ற தோட்டத்தையும், நீ எல்லாம் படிச்சு கலெக்டர் ஆக வாரா போற தம்பி, நீ படிச்சு வி விஐஓவா வரணும் தம்பி, நான் அவர் பேரை குறிப்பிட்டு சார்னு உங்களை கூப்பிடணும் தம்பின்னு, அன்னையெல்லாம் நான் சார்னு கூப்பிடுவேனாடா, போடா, நீ எல்லாம் விஏஓ ஆகிட்டு வர்றதா, உன்னை நான் சார்னு கூப்பிடுறதா, நீ எப்படி எக்ஸாம் எழுதுறேன்னு நான் பார்க்குறேன்டா அப்படின்னு. இப்ப அந்த வெட்டியான் என்கின்ற அந்த வேலை செய்வதற்கு கூட தற்போது பல்வேறு கிராமங்கள்ல ஆள் கிடையாது. முடிவெட்டக்கூடிய அந்த மருத்துவர் சமூகங்கள் வந்து அந்த இடத்துல காரியம் செய்வதற்கு வருவது கிடையாது. இந்த சமூகத்தை சார்ந்த அந்த ஒரு நபரே வந்து அந்த அந்த வேலையை பார்க்குறாங்க. குறிப்பிட்ட சமூகங்களை பயன்படுத்தி இது போன்று படம் எடுத்து நீங்க சம்பாதிக்கிறதுக்கு தமிழர்கள் தான் கிடைச்சமா? இங்க இங்க வந்து தமிழர்களோட ஒவ்வொருத்தரோட நெத்திலையும் வந்து தமிழர்கள் வந்து கேனப்பைய இளிச்சாப்பைய அப்படின்னு எழுதியிருக்கு. இது போன்ற கன்றாவிகளையும் பார்க்கும்போது சாதிய ரீதியா வந்து இவங்க அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டே இருக்கணும், நம்ம இதை வச்சு பிழைச்சிட்டு போவோம், சினிமா செஞ்சு பிழைச்சிட்டு போவோம். அந்த வெட்டியான் குடும்பம் வந்து வறட்சியில வாடுமா. வச்சிருக்கக்கூடிய அந்த சங்கம் எடுத்து கிராமத்துல இருக்க அனைத்து குடிமக்களுக்கும் கேட்கிற மாதிரி ஒரு திசையை நோக்கி ஊதுவாங்களாம். சங்கு சத்தம் கேட்கும்போது நம்ம ஊர் வெட்டியானுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் உதவி செய்வாங்களாம். நூற்றுக்கு ஒரு இருபது சதவீதம் இருபத்தி ஐந்து சதவீதம் ஜாதிய வன்கொடுமை தமிழகத்துல இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நான் வந்து ஃபேஸ்புக்கில் முகநூல் தளத்தில் வந்து ஒரு காணொளி ஒன்று பார்த்தேன். அந்த காணொளி வந்து ஒரு வெப் வெப் சீரியஸ், அதாவது ஒரு வளைய இணையதள நாடகமாக இருக்கக்கூடிய அந்த இணையதள நாடகம். அந்த நாடகத்தின் பெயர் வந்து தமிழ் குடிமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாடகம். அந்த நாடகத்தில் வந்து சேரன் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. அதில் வந்து என்னவா நடிச்சிருக்காரு அப்படின்னா வெட்டியான் வேஷத்தில் நடிச்சிருக்காரு. அங்கே வந்து ஒரு குடிமக்கள், அதாவது அங்கே ஒரு உயர் ஜாதியில் இருக்க, அந்த படத்தில் காட்டக்கூடிய விஷயத்த சொல்கிறேன், உயர் ஜாதியாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்க இறந்துருக்காங்க. அவங்க சொந்த பந்தங்கள்லாம் வந்து அந்த பிணத்தை வந்து பிதைக்க புதைக்க வரக்கூடிய அந்த இடத்துல வந்து சேரன் ஒரு எக்ஸாம் எழுத போயிருப்பார். சேரன் வந்து அந்த வெட்டியானா இருக்கக்கூடியவர். அவர் தந்தை இறந்த காரணத்தினால சேரன் தான் அந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்றதுக்காக சேரனை வந்து எக்ஸாம் எழுத போனவரை அழைச்சி கொண்டு வந்திருப்பாங்க. கொண்டு வந்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சேரன் வந்து அந்த வேலைகளை பார்ப்பார். பார்க்கும்போது அவர் வந்து ஒரு நாகரிகமான உடைன்னு தற்போது சொல்லப்படக்கூடிய பேண்ட்டு சட்டை போட்டிருப்பாரு. அதை கலட்டிட்டு வேட்டி அணிந்து இந்த காரியத்தில் ஈடுபடு அப்படின்னு சொல்லி மிடுக்கா ஒரு உயர் ஜாதியை சார்ந்த ஒருத்தர் பேசுவது போலையும், அந்த உயர் ஜாதியை சார்ந்தவர் ஒரு வில்லன் போன்ற தோட்டத்தையும் அந்த நாடகத்தில் காமிச்சிருந்தாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, நான் இதுக்குத்தே வரமாட்டேன்னு சொன்னேன், நான் எக்ஸாம் எழுத போகணும், என்னைய கூப்பிட்டு வந்திருக்கீங்க, என்னங்க இப்படி பண்ணுறீங்க, உடைக்கும் சடங்குக்கும் என்னங்க இருக்குது அப்படின்னு சேரன் கேட்கும்போது, நீங்கெல்லாம் படித்து கலெக்டர் ஆக வாரா போகிற அப்படின்னு அந்த உயர் ஜாதி வில்லனாக இருக்கக்கூடிய அந்த நபர் சொல்கிற மாதிரியும், உடனே இவர் சேரன் கோவப்படுற மாதிரியும், அப்புறம் வேட்டியை மறுபடியும் கட்டிட்டு சடங்குகளை ந நடத்துகிற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து அவர் மறுபடியும் ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு அந்த ஒரு நபர் வந்து சேரனை கொண்டு போய் எக்ஸாம் எழுதக்கூடிய இடத்துல விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்க மாதிரியும், அந்த அந்த நபர் வந்து சேரனை ஏற்றிட்டு போகையில், தம்பி நீ படித்து வி விஐஓவா வரணும் தம்பி, நான் அவர் பேரை குறிப்பிட்டு சார்னு உங்களை கூப்பிடணும் தம்பின்னு அந்த நபர் சொல்கிற மாதிரியும், அந்த உயர் ஜாதியை சார்ந்த நபர் சொல்கிற மாதிரியும், அதுக்கு சேரன் அவர்கள் வந்து சிரிக்கிற மாதிரியும், இடையில பா அந்த வாகனம் நின்ன மாதிரியும், அதுக்கப்புறம் சேரன் அவர்கள் பரீட்சைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு ஓடு ஓடுற மாதிரியும், இந்த நபர் வந்து அந்த உயர் ஜாதி பின்பம் காட்டக்கூடிய அந்த நபர் வந்து வாட்டர் can water கேனில் பெட்ரோல் வச்சிருக்க மாதிரியும், உன்னையெல்லாம் நான் சாருன்னு கூப்பிடுவேனாடா, போடா, நீ எல்லாம் விஏஓ ஆகிட்டு வர்றதா, உன்னைய நான் சாருன்னு கூப்பிட்றதா, நீ எப்படி எக்ஸாம் எழுதுறேன்னு நான் பார்க்குறேன்டா அப்படின்னு அந்த வாட்டர் கேனில் இருக்கக்கூடிய பெ பெட்ரோலை வந்து தன்னோட ஸ்கூட்டியில் ஓட்டிட்டு மறுபடியும் இவர் போகிற மாதிரியும் ஒரு ஒரு நாடகம் ஒன்றை வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. இது எந்த உலகத்துல அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு? இது நடக்கலைன்னு நான் சொல்ல, நடந்துச்சு, நடந் அதாவது நடந்தது. பிற் பிற்காலத்துல வந்து அந்த அது போன்ற செயல்கள் நடந்திருக்கு. அது தற்போது இன்னைக்கு நாகரிகமான உலகம் அதெல்லாம் மாறிடுச்சு. இப்ப அந்த வெட்டியான் என்கின்ற அந்த வேலை செய்வதற்கு கூட தற்போது பல்வேறு கிராமங்கள்ல ஆள் கிடையாது. ஆள் இல்லாதனால பொதுவான நபர்கள் தான் அதை செஞ்சிட்டு இருக்காங்க. இது நூறு சதவீத உண்மை. பல்வேறு கிராமங்கள்ல இது நடக்குது. முடிவெட்டக்கூடிய அந்த மருத்துவர் சமூகங்கள் வந்து அந்த இடத்துல காரியம் செய்வதற்கு வருவது கிடையாது. அப்ப எந்த சமூகம் அந்த சமூகத்தின் பிணத்தை வந்து புதைக்கிறாங்களோ எரிக்கிறாங்களோ அந்த சமூகத்தை சார்ந்த அந்த ஒரு நபரே வந்து அந்த அந்த வேலையை பார்க்குறாங்க. அவங்களோட வேலையை அவங்களே பார்க்குறாங்க. நீங்க கதையில காட்டக்கூடிய அந்த உயர் சமூகம்னு சொல்லக்கூடிய நபர்களே அந்த வேலைகளை செய்யறாங்க. இப்படி வந்து ஒரு தேர்வு எழுத போயிட்டு இருக்க ஒரு மாணவனை இழுத்துட்டு வந்து அவரை வந்து நீ இதை பண்ணு, நீ கலெக்டராக போய் கிழிக்கவா போற அப்படின்லாம் யாரும் சொல்லலை. அப்ப இது போன்ற ஜாதிய வன்மத்தோடு தற்போது உள்ள குறிப்பிட்ட சமூகங்களை பயன்படுத்தி இது போன்று படம் எடுத்து நீங்க சம்பாதிக்கிறதுக்கு தமிழர்கள் தான் கிடைச்சமா?
இங்க இங்க வந்து தமிழர்களோட ஒவ்வொருத்தரோட நெத்திலையும் வந்து தமிழர்கள் வந்து கேனப்பைய இழிச்சாப்பைய அப்படின்னு எழுதியிருக்கு. அப்ப நீங்க வந்து எது வேணாலும் படம் எடுத்து ஜாதிய வன்மத்தை புகுத்துவீங்க, இது போன்ற விஷயங்களை காட்டுவீங்க. நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஆஹ் உயர் ஜாதியர்கள் பூரா வில்லனாகவும் இந்த மாதிரி பேசுவதாகவும் தாழ்த்தப்பட்டவர்களை வந்து வளர்ச்சி பெற விடுவதில்லாத மாதிரியும் அவங்க படி படிக்கிறது அவங்க வளர்றதெல்லாம் வந்து இவங்களுக்கு விரும் விரும்பத்தக்காத ஒரு செயல் மாதிரியும் வந்து ஒவ்வொரு படங்கள்லையும் காட்டுறீங்க. அதாவது உயர்ஜாதி பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்னு காட்டுற ஒரு சில படங்கள் மத்தியில இது போன்ற கன்றாவிகளையும் பார்க்கும்போது இன்னும் மனசுக்கு மிக வருத்தமா இருக்கு. அப்ப இவ் இவங்களோட நோக்கம் என்ன, இவங்களோட எண்ணம் என்ன அப்படின்னா, இங்க தமிழர்கள் யாரும் ஒன்னா வாழக்கூடாது, இவங்க வந்து ஜாதிய ரீதியா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், ஜாதிய ரீதியா வந்து இவங்க அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டே இருக்கணும், நம்ம இதை வச்சு பிழைச்சிட்டு போவோம், சினிமா செஞ்சு பிழைச்சிட்டு போவோம், இவங்களோட எண்ணம் இதுன்னு. எந்த ஊர்ல இது போன்று நடந்துட்டு இருக்கு? ஒவ்வொருத்தரும் அவங்களோட மனசாட்சியை நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. ஒரு எக்ஸாம் எழுத, விஐஓ எக்ஸாம் எழுத போன அந்த வெட்டியான் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை இழுத்துட்டு வந்து இந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னு எந்த ஊர்ல சொல்லியிருக்காங்க, எந்த ஊர்ல செஞ்சிருக்காங்க? எங்க ஊர்ல ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன கதை சொல்லுவாங்கன்னா, ஊர்ல பிணமே விழுகலை அப்படின்னா, அதாவது சாவே விழுகலை அப்படின்னா அந்த வெட்டியான் குடும்பம் வந்து வறட்சியில வாடுமா. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது சாவு விழுந்தா தான், ஏதாவது ஒரு பிணம் விழுந்தா தான் வந்து அவங்களுக்கு வருமானம், அவங்களுக்கு அடுத்த கட்ட வாழ்க்கையை ஓட்டக்கூடிய நிலை. தற்போது அவங்களாம் படிச்சு மேலே வந்துட்டாங்க, அதெல்லாம் வந்து பெரிய விஷயம், அது பாராட்டக்கூடிய விஷயம், வளர்ந்துருக்காங்க. அப்ப அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வறட்சி அதிகமா நிலவிருச்சு அப்படின்னா ஒரு சங்கு எடுத்துக்கிடுவாங்களாம். அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த சங்கு எடுத்து கிராமத்துல இருக்க அனைத்து குடிமக்களுக்கும் கேட்கிற மாதிரி ஒரு திசையை நோக்கி ஊதுவாங்களாம். அப்ப கிராமத்துல இருக்கக்கூடிய குடிமக்கள், பெரியவர்கள், நாட்டாமைகள், இந்த தலையாரிகள், இந்த இந்த பெரிய நபர்களுக்கு பூரா அந்த சங்கு சத்தம் கேட்கும்போது நம்ம ஊர் வெட்டியானுக்கு பிரச்சனை, அவனுக்கு வந்து அவருக்கு அவருக்கு வந்து மன்னிக்கணும், அவருக்கு வந்து உணவு ரீதியாகவோ வறுமையில வாடுறாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டில இருந்தும் உதவி செய்வாங்களாம். இது நான் செவியால் கேட்ட ஒரு கதை. இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் இது பெரியவர்கள் மூலம் கேட்ட ஒரு கதை. அப்ப இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த தமிழகத்துல ஒரு ஒரு உதவி செய்யக்கூடிய இந்த தமிழகத்துல இது போன்ற கதைகள் எவ்வளவு பெரிய வன்மத்தை ஒவ்வொரு மனதிலும் விதைக்கும். அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் மத்தியில எவ்வளவு பெரிய வன்மத்தை அது ஏற்படுத்தும். அப்ப அந்த இளைஞர்கள் அதெல்லாம் அனுபவிச்சுக்க மாட்டாங்க. அப்ப இந்த படங்களை பார்க்கும்போது அந்த இளைஞர்கள் மனதில் அப்ப நம்ம பாட்டை முப்பாட்டெல்லாம் இப்படித்தான் கொடுமை கொடுமை செய்யப்பட்டிருக்கானோ, நம்ம த- தந்தை இப்படித்தான் கொடுமை செய்யப்படுறாரோ, அவரோட தந்தைக்கோ அவரோட தாத்தாவுக்கோ இது தெரியும், இது போன்ற கொடுமைகள் நடந்துச்சா இல்லையான்னு. அப்ப இத வந்து எந்த அளவுக்கு இந்த தமிழ் சினிமா வந்து அஹ், ஜாதிய வன்கொடுமை இன்னும் தமிழகத்துல நிலவுவது போல கொண்டு போறாங்க. இருக்கு, நான் இல்லை நூறு சதவீதம் தமிழகத்துல ஜாதிய வன்கொடுமைகள் இல்லையா அப்படின்னு கேட்டா நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நூத்துக்கு ஒரு இருபது சதவீதம் இருபத்தி ஐந்து சதவீதம் ஜாதிய வன்கொடுமை தமிழகத்துல இருக்கு. ஆனால் எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் படிச்சு படிச்ச இளைஞர்கள் அஹ், அந்த ஜாதிய வன்கொடுமைன்றதே தற்போது இல்லை. நூறு சதவீதம் எல்லாருமே திருந்திட்டாங்க. சமுதாயம்னா என்னன்றதே தெரியாம மாறிட்டாங்க. அப்ப இது போன்ற திரைப்படங்கள் மூலம் ஜாதிய எண்ணங்களை விதைக்க வேண்டாம் என்பதை நான் சினிமா துறையில இருக்கக்கூடிய உங்களுக்கு தெளிவா நாங்க சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.